நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்றைக்கு அந்த ஜனங்கள் மத்தியிலே வழக்கத்தில் இருந்ததான ஒரு பழமொழியை மையமாக வைத்து ஒரு பிரசங்கத்தை செய்கிறார். பவுல் தான் அங்கங்கே தீமோத்தேயுக்களை எழுப்பி வச்சிருக்கிறாரே, பவுல் தான் அங்கங்கே எப்பாப்ராவை எழுப்பி வச்சிருக்கிறாரே, ஆக்கில்லா பிரிஸ்கில்லால் இருக்காங்களே, பவுலுக்குன்னு ஒரு பெரிய டீமே இருக்குது. சீலா இருக்கிறாரு, லூக்கா இருக்கிறாரு, இவங்களே ஒரு பெரிய டீம் ஆச்சே. அப்போலோ எங்கேருந்து வந்தார்? அப்போலோ பவுல்கிட்ட உருவாகலையே. சீர்காழின்னு சொன்னால் அது என் பேர் தான், சிதம்பரம்னு சொன்னால் அது என் பேர் தான் வெளியே வரணும், நாகப்பட்டினம்னு சொன்னால் அது என் பேர் தான் வெளியே வரணும், சென்னைன்னு சொன்னால் அது என் பேர் தான் வெளியே வரணும். சென்னைன்னு சொல்லிட்டாலே ஓ அந்த ஊழியக்காரருடைய பட்டணமா அப்படின்னு பேசணும்னு தானே நினைக்கிறோம். என்ன சீகன் பால்கெல்லாம் இந்த பகுதியில் ஊழியம் செய்த பொழுது அவர் புகழ நினச்சிருப்பாரா? எனக்கு பேர் வரணும்னு நினச்சிருப்பாரா? அவங்க தாயார் செய்ததானே அந்த தியாகத்தை எண்ணி பார்க்குறாரு. சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார், ஆனால் கர்த்தருக்காக வாழ்ந்தார். இளம் வயதில் மரித்து போனார். ஆனால் இன்றைக்கு நம்ம நினைக்கிறோமே, அதுதான் இதுதான் தேவன் கொடுக்கிற கனம். இன்றைக்கு யோவான் சுவிசேஷம் அந்த நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் ஒரு பழமொழியை ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துவதை பார்க்கிறோம். விதைக்கிறவன் ஒருவன், அறுக்கிறவன் ஒருவன் என்கிற மெய்யான வழக்கச்சொல் இதனாலே விளங்குகிறது. அது உண்மைதானே? இன்றைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா விதைக்கிறவங்க வயல்வெளிகளில் விதைக்கிறவங்க ஒரு ஆளாக இருப்பாங்க, களை எடுக்கிறது ஒரு ஆளாக இருப்பாங்க, தண்ணீர் பாய்ச்சறது ஒரு ஆளாக இருப்பாங்க, அறுவடை பண்ணுறது ஒரு ஆளாக இருப்பாங்க. நான் பொதுவாகவே கிராமத்தில் அதிகமாக வளர்ந்தவன். எனக்கு தெரியும், எங்கள் உறவினர்களுக்கு பல ஏக்கர் நிலம் இருந்தது. அப்போ நான் படிச்சுட்டு இருந்த நாட்களில் எனக்கு பள்ளி விடுமுறை கிடைக்கும் பொழுதெல்லாம் கிராமத்துக்கு போய் இந்த விவசாயத்தை அப்படி பார்ப்பேன். உண்மையாகவே விதைக்கும்போது ஒரு குரூப் வந்து விதைப்பாங்க, அதன் பின்பு அவங்களுடைய வேலை முடிஞ்சிடும். தண்ணீர் பாய்ச்சுவது வேற ஒரு குரூப் வந்து தண்ணீர் பாய்ச்சுவாங்க. அப்புறம் உரம் போடுவது வேற ஒரு குரூப் வந்து உரம் போடுவாங்க. களை எடுப்பது வேற ஒரு குரூப் வந்து களை எடுப்பாங்க. கடைசியாக அதை அறுவடை பண்ணும்போது அதற்குன்னு சில ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க, அவங்கள தான் கூப்பிடுவாங்க. அவங்க வந்து கட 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 கடன்னு அறுத்துருவாங்க. விதைக்கிறவங்களுக்கு விதைக்கிறது ஈஸியாக இருக்கும், ஆனால் அவங்களுக்கு அறுவடை செய்ய தெரியாது.
அறுக்கிறவங்களுக்கு அந்த அறுவடை ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கு சரியாக விதைக்க தெரியாது. விதைக்கிறவன் ஒருவன், அறுக்கிறவன் ஒருவன். அப்போ இது ஒரு பழமொழியாகவே இருந்திருக்கு அந்த நாட்களில். இதை மையமாக வச்சு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஒரு செய்தியை தம்முடைய சீஷரோடு கூட கர்த்தர் பகிர்ந்து கொள்கிறார். இதை பகிர்ந்து கொள்வதற்கு மையம் என்னன்னா, க்ரக்ஸ் என்ன அப்படின்னா, அந்த சமாரிய பெண் தான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த சமாரிய பெண்ணை சந்தித்து அந்த பெண்ணோடு கூட பேசின சம்பாஷணை இருக்க, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? யோவான் சுவிசேஷம் நாலாம் அதிகாரத்தில் ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கும். ஒரு சமாரிய பெண், சமாரியர்கள் அப்படின்னா they were not pure Israelites. அவர்கள் சுத்தமான இஸ்ரவேலர்கள் அல்ல, யூதர்கள் அல்ல. அவர்கள் சீரியர்களோடு கலந்து விட்டதான ஒரு கலவை, சரியா? இப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த சமாரிய பெண்ணை ஒரு கிணற்றண்டையில சந்திக்கிறார். அவருக்கு தாகம், கிணறு இருக்குது, ஆனால் அதை மொண்டு கொள்வதற்கு பாத்திரம் இல்லை. ஒருவேளை யாராவது வருவாங்கன்னு அவர் காத்திருக்கலாம், அல்லது அவர் தேவனுடைய குமாரன், அவர் ஒரு தீர்க்கதரிசி, இந்த பெண் வருவார் என்று அவர் ஒருவேளை அறிந்து கூட அங்கே அமர்ந்து இருந்திருக்கலாம், வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். இந்த அம்மா வராங்க. இப்போ இவங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். தாகத்துக்கு தான் அப்படித்தான் அந்த சம்பாஷணை ஆரம்பமாகுது. நல்லா கவனிச்சுட்டு வாங்க, நிறைய ஆழமான காரியங்கள் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. அப்போ பேசும்போது அவங்க, என்னங்க நீங்கள் யூதராக இருக்கீங்களே, நாங்கள் சமாரியராக இருக்கிறோமே, இப்படிலாம் வந்து யூதர்கள் வந்து எங்ககிட்ட கேட்க மாட்டாங்களே அப்படி இருந்து அந்த பேச்சு ஆரம்பமாகுது. அப்போ கர்த்தர் சொல்கிறாங்க, கேட்குறவர் யாருன்னு தெரிஞ்சிருந்தா நீயே அவரிடத்துல தாகத்துக்கு தாங்கன்னு கேட்டிருப்ப அப்படின்னு அவர் ஆரம்பிக்கிறார். அவர் மெய்யான தாகத்தை தீர்க்கிற ஜீவ தண்ணீரை பற்றி அந்த அம்மாட்ட பேசுகிறாரு. அப்போ இப்படி இந்த சம்பாஷணை போய்கிட்டு இருக்கும்போது அந்த அம்மா ஒரு ஆழமான காரியத்தை அவருக்கு வெளிப்படுத்துது. என்ன தெரியுமா? மேசியா வருவார் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். Glory be to God. இதுதான் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டே அந்த டிஸ்கஷனில், அந்த சம்பாஷணையில். மேசியா வருவார் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். அவர் வரும் பொழுது எல்லாவற்றையும் நமக்கு விளங்க பண்ணுவார். கவனிக்கிறீங்களா? இப்போதான் கர்த்தர் சொல்கிறாங்க, உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிற நானே அவர். Hallelujah, glory be to God. நல்லா கவனிங்க. உடனே அந்த அம்மாவுக்கு ஆச்சரியம். அந்த அம்மாவுடைய வாழ்வின் ரகசியத்தை அந்த அம்மாவுக்கு அவர் சொன்னது மாத்திரமல்ல, இப்படிப்பட்ட காரியங்களை பேசின உடனே ஓடி கிராமத்துக்குள்ளே போகிறாங்க அவங்க. சரியா? கிராமத்துக்குள்ளே ஓடி போய் எல்லா ஜனங்களை பார்த்து, என்னுடைய வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் ஒருத்தர் எனக்கு சொன்னார், அவர் தான் மேசியாவோ, வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி ஜனங்களை கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடைவெளியில் சீஷரோடு கூட பேசும் பொழுது கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்கிறார். எப்பா, அநேகர் விதைச்சாங்கப்பா, அவங்க அறுவடை செய்ய வந்து காத்திருந்தாங்க. ஆனால் அந்த அறுவடை அவங்க கையில் கொடுக்கப்படாமல் உங்கள் கையில் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சீஷரை பார்த்து சொல்கிறாங்க. அது அர்த்தம் என்ன? ஒரு சமாரிய பெண் கிறிஸ்து இயேசுவை குறித்த அறிவு உள்ளவங்களாக இருந்தாங்க. அவர் வருவார், அவர் வரும்பொழுது எல்லாவற்றையும் நமக்கு தெரியப்படுத்துவார், சத்தியத்தை சொல்லுவார், நம்மை ரட்சிப்பார், நம்மை தேவனோடு கூட ஒப்புரவாக்குவார். இதெல்லாம் ஒரு சமாரிய பெண்ணுக்கு எப்படி தெரிந்திருக்கும்? அவங்க யூதர் இல்லை, சரியா? யூத மார்க்கத்தை சேர்ந்தவங்க இல்லை, சமாரிய பெண். ஆனால் இந்த சமாரிய பெண்ணுக்கு இந்த காரியமெல்லாம் தெரிந்திருப்பதற்கு காரணம் என்னன்னா, யாரோ ஒருவர் விதைத்ததான அந்த விதை தான். கவனிக்கிறீங்களா? இந்த பெண் அவங்க லைஃப் கூட நல்லா இல்லை இல்லையா? அவங்களுக்கு பல புருஷர் இருந்தாங்க அப்படின்னு கர்த்தர் வெளிப்படுத்துகிறாங்க. அப்போது இந்த லைஃப் கூட சரியில்லாத ஒரு பெண்ணுடைய இருதயத்தில் மேசியாவை பற்றிய செய்தியை விதைத்தது ஒருவர். கவனிங்க நல்லா, அந்த விதை கனிஞ்சு வருது. ஆண்டவர் சொல்கிறாங்க, அது அறுவடைக்கு ஆயத்தமாக இருக்கப்பா, அது மேசியாவுக்காக காத்திருந்தது, ஏதோ என்னை கண்டு கொண்டது. இப்போ நீங்கள் இந்த விளைந்த பயிரை அறுக்கிறதற்கு, அறுவடை செய்கிறதற்கு நான் உங்களை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம். அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிந்துக்கிறோம் அப்படின்னா, கால காலமாக பாரத்தோடு கூட ஆத்மாவை குறித்த கரிசனையோடு கூட தேவனுடைய வசனத்தை விதைத்தவர்கள் இருந்து கொண்டே தான் இருக்கிறார்கள். இப்போ நான் எப்படி ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்? அதுக்கு மூல காரணம் தேவனுடைய கிருபை, தேவனுடைய இரக்கம். அது மாத்திரமல்ல, என் தாய் பக்தியுள்ள ஒரு பெண்ணாக இருந்தார்கள். அவங்க எங்களுக்கு சின்ன வயசுலேயே கர்த்தரை பற்றி கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அவங்க எப்படி இதை கற்றுக்கொண்டாங்க? அவங்களுடைய தகப்பனிடத்துல, தாயிடத்துல, அவங்க பாட்டியிடத்துல காணப்பட்டதான விசுவாசம். அவங்களுக்கு எப்படி அந்த வார்த்தை வந்தது? இப்படியே சங்கிலியை பிடிச்சிட்டு போனோன்னு வைங்களேன். இவை எல்லாமே ரெண்டாயிரம் வருஷங்களாக தேவனுடைய ஊழியர்களால் விதைக்கப்பட்டதான வசனங்கள் தான். சரியா? தொடர்ந்து இந்த வேலை நடந்துக்கிட்டே இருக்கு. வசனம் விதைக்கப்பட்டு கொண்டே இருக்கு. விதைக்கிறவர்கள் ஒருவர், யாரோ ஒருவர் விதைச்சாங்க, யாரோ ஒருவர் ஜெபம் பண்ணாங்க, யாரோ ஒருவர் அதற்காக கண்ணீர் விட்டாங்க. நம்முடைய தேசத்துக்காக கண்ணீர் விட்டவங்க யாருன்னு நமக்கு தெரியுமா? உங்கள் ரட்சிப்புக்காக, என் ரட்சிப்புக்காக அழுது ஜெபித்தவங்க யாருன்னு உங்களுக்கு எனக்கு தெரியுமா?
தெரியாது. ஒரு காலத்தில் நம்முடைய பட்டணங்களை எண்ணி, நம்முடைய தேசத்தை எண்ணி, நம்மையெல்லாம் பார்த்து நம்ம ரட்சிக்கப்படணுமேன்னு சொல்லி கண்ணீர் விட்டு முழங்கால நின்று ஜெபித்த பரிசுத்தவான்களுடைய வரலாறு நமக்கு தெரியாது. ஆனால் நாம் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த அறுவடைக்கு காரணம் யாரோ ஒருவர் விட்ட கண்ணீர், என்றைக்கோ யாரோ ஒருவர் விதைத்த வசனம். கவனிக்கிறீங்களா? சீகன் பால்கு அவர் வாழ்ந்ததான பூமியில தான் நாங்கள் இன்றைக்கி ஊழியம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த மாவட்டத்தில் தான் நாங்கள் இருந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறோம். மயிலாடுதுறை மாவட்டம், அவர் வாழ்ந்த இடம் தரங்கம்பாடி. அவர் விட்ட கண்ணீர், அவர் தமிழை கற்றுக்கொண்ட விதம், அந்த விரலெல்லாம் தேஞ்சு போய் ரத்தம் வர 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 ரத்தம் சொட்ட சொட்ட தமிழை கற்றுக்கொண்டு, அதற்கு மூல காரணம் வேதத்தை தமிழ் மொழியில் மாற்றணுமே எல்லா ஜனங்களுக்கும். நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி அது ஈஸியாக தெரியலாம் ஒருவேளை. ஆனால் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு அன்றைக்கி பிரிண்டிங் மிஷின் கிடையாது, சரியான மொழி பெயர்க்கக்கூடிய ஆட்கள் கிடையாது. கவனிக்கிறீங்களா? அந்த நேரத்தில் இந்த தாகத்தோடு கூட ஒரு மனிதன் வாழ்ந்து நமக்கு மொழிபெயர்த்து கூட கொடுத்துருக்கிறாரே, இதெல்லாம் எப்பேற்பட்ட சாதனை. அவங்க விட்ட கண்ணீர், அவங்க விதைத்த விதைகள். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய ஊழியக்காரரே, நீங்களும் நானும் அறுவடை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சரியா? இதற்காக நாம் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் இந்த செய்தியை கேட்குறீங்க, உங்களுக்குள்ள இந்த விசுவாசம் இருக்குது அப்படின்னா, இது யாரோ விட்ட கண்ணீர், யாரோ உங்களுக்காக செய்த ஜெபம், யாரோ உங்களுக்காக தேவ சமூகத்தில் பரிந்து பேசுகிறதான அந்த வேண்டுதல், அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு இன்றைக்கு நம்மை தம்முடைய பிள்ளைகளாக தம்மோடு கூட ஒப்புரவாக்கி இருக்கிறார். இந்த ரகசியம் பெரியது, இந்த ரகசியம் பெரியது. கர்த்தர் சீஷரை பார்த்து சொல்கிறாங்க, அப்பா யாரோ விதைச்சாங்கப்பா, யாரோ விதைச்சாங்க. ஆபிரகாம் அதை விரும்பினார், ஆபிரகாம் விதைச்சார், ஈசாக்கு விதைச்சாரு, யாக்கோபு விதைச்சாரு, என்ன தீர்க்கதரிசிகள் விதைச்சாங்க. இன்றைக்கு நீங்க அதை அறுவடை பண்றீங்க. Glory be to God. இன்னொரு முக்கியமான காரியத்தை கர்த்தருடைய ஊழியக்காரங்க மறந்துடக்கூடாது. இந்த நாட்களில் பல பிரிவினைகளை பார்க்கிறோம் கிறிஸ்தவத்துக்குள்ள. நாங்கள் ஆர்சி சேர்ந்தவங்க, நாங்கள் புரோட்டஸ்டன்ட்டை சேர்ந்தவங்க, நாங்கள் பெண்டேகாஸ்டை சேர்ந்தவங்க, இது எங்கள் சபை, அது உங்கள் சபை, நீங்கள் அவங்களுக்கு சோத்திரம் சொல்லக்கூடாது, நீங்கள் இவங்களை விசாரிக்கக்கூடாது, நீங்கள் அவங்க யாருன்னு கேட்கக்கூடாது. கிராமங்களில் கூட மலிஞ்சு போய் கிடக்குது. ஒருத்தர் ஒருத்தர் ஸ்தோத்திரம் பண்ணக்கூட இன்றைக்கி தேவ பிள்ளைகளுக்கு பயமாக இருக்கு. ஏன்னா எங்கள் பாஸ்டர் சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணக்கூடாது, நீங்கள் எங்கள் சபை கிடையாது, நீங்கள் அவங்க சபை, நீங்கள் அவருடைய மந்தை, இது எங்கள் மந்தை. அப்பா, இந்த டிவிஷன்ஸ் இருக்குது பாருங்க. இதெல்லாம் இன்றைக்கு வந்து கிறிஸ்தவத்தினுடைய அழிவுக்கு காரணமாயிடுமோன்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
ஆனால் உங்களுக்கு நான் ஒன்று ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரருக்கு பவுல் ஒரு அழகான வார்த்தையை சொல்லியிருப்பார். அவர் சொல்லுவார், நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவன் விளைய செய்தார். யார் நட்டிருந்தாலும், யார் கண்ணீர் விட்டிருந்தாலும், யார் விதைத்திருந்தாலும், யார் அதை அறுவடை செய்ய போனாலும் விளைய செய்கிறவர் தேவன் தான். கவனிக்கிறீங்களா? ஆண்டவர் தான் கிரியை செய்கிறாங்க, ஆண்டவர் தான் விளைய செய்கிறாங்க. அப்போது நாம் பெருமையை பாராட்டுவதற்கு இதில் ஒன்றுமே இல்லை. இது ஏன் சபை, இது ஏன் காணிக்கை, இது ஏன் தசமபாகம், என்னுடைய மந்தை, என் ஆத்துமாக்களை விட மாட்டேன். இப்படி சபை வந்து ஒரு குறுகிய கண்ணோட்டத்துக்குள்ளே போகிறத பார்க்க முடியுது. சபை பாஸ்டர்ஸ் இருக்காங்களே, சில சமயங்களில் அந்த அந்த மந்தையை காப்பாற்றிக்கிறேன்ற ஒரு பேரில் மற்ற மனுஷரோட பழக விட மாட்டேங்கிறாங்க. பவுல் ரொம்ப திறந்த மனசோட கூட சொல்கிறாங்க, நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான். என்ன அழகா சொல்றார் பாருங்க. பவுல் எங்கெல்லாம் போய் சுவிசேஷத்தை அறிவித்தாரோ, எங்கெல்லாம் சபைகளை ஸ்தாபித்து விட்டு வந்தாரோ, அந்த இடத்துக்கெல்லாம் தேவன் அப்பல்லோவை அனுப்புகிறதை பார்க்கிறோம். ஏன்? பவுல் செய்த ஊழியமே போதுமே. பவுல் தான் அங்கங்கே தீமோத்தேயுக்களை எழுப்பி வச்சிருக்கிறாரே, பவுல் தான் அங்கங்கே எப்பாப்ராவை எழுப்பி வச்சிருக்கிறாரே, ஆக்கில்லா பிரிஸ்கில்லால் இருக்காங்களே, பவுலுக்குன்னு ஒரு பெரிய டீமே இருக்குது. அந்த அந்தி அந்தியோகியா சபையில் உள்ள அனைவருமே பவுலுடைய சப்போர்ட்டர்ஸ் தானே. சீலா இருக்கிறாரு, பர்னபா இருந்தார், மார்க் இருந்தார், லூக்கா இருக்கிறாரு. இவங்களே ஒரு பெரிய டீம் ஆச்சே. அப்பல்லோ எங்கேருந்து வந்தார்? அப்பல்லோ பவுல் கிட்ட உருவாகலையே. அப்போ அப்பல்லோ எங்கேருந்து வந்தார்? அப்போ அப்பல்லோவை தேவன் அனுப்புகிறார். இது தேவனுடைய செயலாக இருக்கிறது. பவுல் விதைத்திருந்தாலும் நீர் பாய்ச்ச வேண்டிய பொறுப்பு அப்போலோவிடம் கொடுக்கப்படுகிறது. அப்போலோ எங்கெல்லாம், அப்போலோ எபேசு பட்டணத்துக்கு போனா என்ன, அதே பட்டணத்துக்கு ஏற்கனவே பவுல் சென்றிருக்கிறார். அப்போலோ கொரிந்து பட்டணத்துக்கு போனார், அங்கே ஏற்கனவே பவுல் விதைத்திருக்கிறார். அதனால தான் அவர் சொல்றாரு, சிலர் என்னை சேர்ந்தவர்கள் என்றும், சிலர் பேதுருவை சேர்ந்தவர்கள் என்றும், சிலர் அப்போலோவை சேர்ந்தவர்கள் என்றும். அப்போ அப்போலோவை கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்துகிறாங்க. அப்போலோ செய்த ஊழியம் நீர் பாய்ச்சுகிற ஊழியம், அதாவது விதைக்கப்பட்ட அந்த வசனங்களை ஜனங்கள் விசுவாசித்து கர்த்தரை ஏற்றுக்கொண்டாங்களே, அவங்கள கர்த்தருக்குள்ளாக திடப்படுத்துகிற ஊழியம். இன்னும் அந்த வசனத்தை வந்து ஜனங்களுக்குள்ள ஸ்ட்ராங்காக போதிக்கிறதான ஒரு ஊழியம், கர்த்தருக்குள்ளாக சபையை உருவாக்குற ஒரு ஊழியம் அப்போலோ செய்த ஊழியம். பவுல் அதை ஏற்றுக்கொள்றார் பாருங்க. நான் விதைத்தேன். பவுல் சொல்லலை, அப்போலோ எதுக்காக நீ போகணும், ஏன் சபைக்கு நீ எதுக்கு போகணும், ஏன் என் ஊருக்கு போகணும், நான் விதைத்த இடத்துக்கு நீ ஏன் போகணும், அப்படிலாம் சொல்லலை பவுல். பவுல் எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க, நான் விதைத்தேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான். நான் விதைத்திருந்தாலும் சரி, அப்பல்லோ நீர் பாய்ச்சி இருந்தாலும் சரி, தேவன்தான் விளைய செய்தார். ஹல்லேலூயா. இந்த பரந்த மனசு கர்த்தருடைய ஊழியக்காரங்களுக்குள்ள வரணும். நாம யாரை என்கரேஜ் பண்ணக்கூடாது தெரியுமா? கள்ள உபதேசம் பண்றவங்களை என்கரேஜ் பண்ணக்கூடாது. தவறான உபதேசம் செய்கிறவங்களை என்கரேஜ் பண்ணக்கூடாது. அதுக்கு நம்ம எதிர்த்து நிற்கணும். சபையை பாதுகாக்கணும் அவங்க கிட்ட இருந்து. ஆனால் சத்தியத்தை சத்தியமாய் பிரசங்கிக்கிற தேவ ஊழியர்களை சபை எடுத்து பயன்படுத்தணுமே. ஐந்து விதமான ஊழியங்கள் இருக்க, எல்லா ஊழியத்தையும் பாஸ்டரே பண்ண முடியாதே, மெய்ப்பனே பண்ண முடியாதே. மெய்ப்பன், அப்போஸ்தலன் இல்லையா, போதகன், சுவிசேஷகன், தீர்க்கதரிசி, இன்னும் நிறைய ஊழியங்கள் இருக்குங்க. நமக்குள்ள நல்ல ஒரு ஒருமனம் வேணும், நல்ல ஒரு ஐக்கியம் வேணும். கர்த்தர் சொன்னாங்க, யாரோ ஒருவர் விதைத்தார், இன்றைக்கு நீங்கள் அதை அறுவடை செய்கிறீர்கள். Glory be to God.